சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையில் நிகழும் பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ நன்னாளில் கடன் தீரணும் அப்படின்னாலும், பணம் சேர வேண்டும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னாலும் இந்த ஒரே ஒரு பொருளை பசு மாட்டிற்கு தானம் கொடுத்து பாருங்க. சிவனுடைய அருளும் நந்தியம் பெருமானின் அருளும் பரிபூர்வமாக 100% கிடைக்கப்பெற்று கடனெல்லாம் தீர்ந்து பணம் சேர்ந்து சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பிரதோஷத்தில் நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், சோமவார பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு 20 வகை பிரதோஷங்கள் இருக்குது அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திங்கள் சந்திர பகவானை குறிக்கும் கிழமை அப்படின்னும், பிறை சந்திரனை தலையில் தரித்த சிவபெருமானுக்கு உகந்த நாளான பிரதோஷமும் திங்களும் இணைந்து வரும் இந்த சோமவார பிரதோஷம் சிவ வழிபாட்டில் ஒரு சிறப்பான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய பிரதோஷம் அப்படிங்கிறது பாற்கடலை கடைந்த நாள் அப்படின்னும், இந்த பாற்கடலிலிருந்து தான் சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் தோன்றினார்கள் அப்படின்னும், இந்த பாற்கடலின் விஷத்தை அருந்திதான் ஈஸ்வரமூர்த்தி திருநீலகண்டராய் உலகை காப்பதற்காக அவதாரம் செய்தார் அப்படிங்கிறதும், சந்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரதோஷ நாள் சிவ தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சோமன் அப்படின்னா சிவன் அப்படின்னும், திங்களை முடிமேல் சூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கு சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமை உகந்த தினம் அப்படின்னும், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் எம்பெருமான் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபாடு செய்தோனா அத்தனை தோஷங்களும் நீங்கும் அப்படின்னும், சிவபெருமானையும் அவருடைய வாகனமான நந்தியம் பெருமானையும் இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ காலத்தில் விரதமிருந்து சிவன் கோவில்களில் நடைபெறும் நந்தி அபிஷேக ஆராதனையிலும் ஈஸ்வர பூஜையிலும் கலந்து கொண்டு மனமுருகி நமச்சிவாயத்த மந்திரத்தை நம்ம உச்சரித்தோனா தீராத பிரச்சனைகள் தவிடு பொடியாகும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு பொருளை பசு மாட்டு அன்னைக்கு என்னைக்கு கண்ணில் தென்படுதோ, அதாவது இன்று சோமவார பிரதோஷம், இன்னைக்கு கண்ணில் உங்களுக்கு பசு மாடு தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கான முழு பலனையும் இந்த ஒரே ஒரு பொருள் நமக்கு தந்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பிரதோஷ நாளில் சிவனாரை நினைத்து வீட்டில் விளக்கேற்றுவது சிறப்பு. ஓம் நமச்சிவாயங்கிற பஞ்சாத்திர மந்திரத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு. ருத்ரம் சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அற்புதமான சோமவார பிரதோஷத்தன்னைக்கு பசு மாடு எங்கே நம்ம கண்ணில் தெரியுதோ அந்த பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. கடன் தீரணும், அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படிரா வெளியில் வர்றது அப்படின்னு தெரியாமல் வெளி பிதுங்கி இருக்கிறவங்க இந்த ஒரு பொருளை சோமவார பிரதோஷ நாளான இன்று பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதன் மூலம் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து சேர்ந்து அந்த கடனை அடைப்பதற்கான வழி நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் அல்ல, சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க, இடம் வாங்கிட்டோம் ஆனால் வீடு கட்டுவதற்கு பல தடங்கல்கள் வருது அப்படிங்கிறவங்களும், இடமே நாங்கள் என்ன வாங்கலப்பா, இனிமே தான் நாங்கள் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், ஆனால் எங்களுக்கு சொந்த வீட்டில் குடி புகணும் அப்படின்ற ஆசை நிறையவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த சோமவார பிரதோஷத்தன்று அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு வழங்கி பசுமாட்டோட ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதன் மூலம் அந்த கனவு நனவாகும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சொந்த வீட்டில் குடிபுகும் யோகம் நமக்கு தாராளமாக கிடைக்கும். அதே போல அந்த பசு மாட்டை கண்டிப்பாக கன்றோடு சேர்ந்து நம் வீட்டுக்குள் அழைத்து போவதற்கான யோகமும் நமக்கு பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முழு மனதோடு இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே ஒரு குடும்பத்திற்கு தீராத கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பித்ரு தோஷம் நம்மை விட்டு விலகுவதற்கும் ஜோதிடத்தில் ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்குதான் செய்யுது. நிறைய பேர் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி அந்த பித்ரு தோஷம் எவ்வளவு சக்தி வாய்ந்த தோஷமாக இருந்தாலும், பித்ரு சாபம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் சரி, முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து தப்பித்து அவர்களுடைய ஆசையை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா மிக சிறந்த பரிகாரமாக இந்த ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது. அது மட்டுமல்ல, நவதானியம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நவதானியத்தை நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது மளிகை கடையில் கேட்டோம்னா கிடைக்கும். அந்த நவதானியம் எவ்வளவு நம்மளால் வாங்கி தர முடியுமோ அவ்வளவு நவதானியங்கள் கோசாலை அப்படின்னு சொல்லப்படும் அந்த கோசாலையில் வாங்கி கொடுத்துட்டு தேவைப்படும் போது அதை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம செஞ்சிடலாம். எல்லா தானியங்களையுமே சேர்த்து கலந்து மளிகை கடையில் இந்த நவதானிய பொட்டலம் நமக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு நவதானியத்தை பசு மாட்டிற்கு நம்ம கொடுப்பதன் மூலம் இந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். அது மட்டுமல்ல, முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு கடனெல்லாம் தீர்ந்து சொந்த வீட்டில் குடிபுகுவதற்கான யோகத்தையும் பெற்றுக்கொண்டு முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைத்தது போல மனதார நம்பி அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. முடிந்தவரை பசுமாட்டிற்கு நம் கையாலேயே அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது, அதே போல் நவதானியத்தை வீட்டில் ஊற வைத்து அதோடு வெல்லம் சேர்ந்து அதை நல்லா எடுத்துட்டு போய் நம் கையாலேயே பசுமாட்டிற்கு ஊட்டி விடுவதன் மூலம் பித்ரு சாபம் தோஷம் குறையும் அப்படின்னும் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த சோமவார பிரதோஷத்தன்று இதை நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கப்பெற்று கடனெல்லாம் அடைந்து சொந்த வீட்டில் குடியேறி அந்த குடியேறுவதற்கான பணம் சேர்ந்து நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு சிவபெருமானின் அருளோடு நந்தியம் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.